நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இதெல்லாம் எடுத்துருங்க. ஹாஸ்டல் ரூமு, அது மெஸ் ஹாலு, அது கிச்சனு, அது ஆஃபீஸ் ரூமு.
அனைவருக்கும் வணக்கம். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின்முறை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி விடுதியின் செயலாளராக கே கே சேகர் பணியாற்றி வருகின்றேன். இந்த விடுதியை ஆரம்பித்து 1992இல் ஆரம்பிக்கப்பட்டு 60 மாணவர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வெள்ளி விழா கண்டு இன்று 225 மாணவர்களுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் செயலாளராக வந்தவுடன் ஹாஸ்டல் முழுவதும் ஒயிட் வாஷ் செய்து புதிதாக நவீன முறையில் கழிப்பறைகள் அதிக எண்ணிக்கையில் கட்டப்பட்டு உறவின் முறை பெரியவர்களால் மாணவர்கள் பெற்றோருடன் பேசுவதற்கு ஃபோன் கார்டு சிறப்பாக செய்து கொடுத்துள்ளோம். சிறந்த சமையல் மாஸ்டர்களை வச்சு மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அறுசுவை உணவை வழங்கி கொண்டு இருக்கின்றோம். அவர்கள் படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்தும் வண்ணம் மாணவர்களுக்கு மார்னிங் கிளாஸ், நைட் கிளாஸ் வைத்து சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். நல்ல வார்டன், சப் வார்டன், டீச்சர்ஸ்களை வைத்து சிறந்த முறையில் மாணவர்களுக்கு படிப்பினை மற்றும் ஒழுக்கத்தினையும் நல்ல முறையில் கற்பித்து கொண்டு இருக்கின்றோம். நான் 1990இல் முதன் முதலாக உறுப்பினராக சேர்ந்து ஸ்ரீ பத்ராவளி அம்மன் பால் பண்ணையின் செயலாளராக 15 ஆண்டுகள் உறவுமுறைக்காக இந்த சர்வீஸ் செய்துள்ளேன். பின்பு அச்சகத்தில் செயலாளராக பணிபுரிந்துள்ளேன், வேலை பொறுப்பேற்றுள்ளேன். பின்பு என்எஸ் கல்லூரி மாணவர் விடுதியில் 9 வருடம் செயலாளராக சிறந்த முறையில் பொறுப்பை கவனித்துள்ளேன். இப்பொழுது இந்த முத்துத்தேவன்பட்டி ஹாஸ்டலில் இது இரண்டாவது வருடமாக இந்த பொறுப்பில் உள்ளேன்.
வணக்கம், என் பேர் மகாராஜா, எங்கள் அப்பா பேர் ஜெயராஜ். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை தேனி முத்துத்தேவன்பட்டி பள்ளியில் 2015ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்தேன். 9 ஆண்டு காலமாக நமது பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். 2022-23ஆம் ஆண்டு முதல் விடுதி காப்பாளராக பொறுப்பேற்று 2 ஆண்டுகளாக சிறந்த முறையில் பணியாற்றி வருகிறேன்.
விடுதியில் 225 மாணவர்களும் 6 டியூட்டர்களும் 2 வாட்ச்மேன்கள் மற்றும் சிறந்த காற்றோட்டமான விடுதி அறைகள், மாணவர்கள் விளையாட போதிய அளவு மைதானமும் நவீன உடற்கல்வி கூடங்கள் மூலம் பயிற்றுவிக்கப்படுகிறது. விடுதி மாணவர்கள் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் விளையாட்டுப் போட்டிகளில் சிறந்து விளங்கி வருகின்றனர். 23ஆம் ஆண்டு மாநில அளவில் விடுதி மாணவர் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். மாவட்ட அளவில் த்ரோபாலில் அண்டர் 14 அண்ட் 17, 19 கேட்டகரியில் 3 பேருமே டிஸ்ட்ரிக்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் அண்டர் 14 பாய்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்டில் ரன்னராக இருக்காங்க. மாணவர்களுக்கு நல்ல முறையில் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு பள்ளியிலும் விடுதியிலும் பயிற்றுவிக்கப்படுகிறது. மாணவர்களை காலை 4:50 மணிக்கு எழுப்பி விட்டு அவர்களை 6 to 7 விடுதியில் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். டியூட்டர் மூலம் 7 to 8 உணவு வழங்கப்படுகிறது. 8 to night 8 வரைக்கும் பள்ளியிலே மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கொண்டு கற்றுவிக்கப்படுகிறார்கள். 8 to 9 உணவு வழங்கப்படுகிறது. 9 to 10 விடுதியில் ஆசிரியர்கள் கொண்டு பயிற்றுவிக்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.